ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பண்ணணும், நாளைக்கு எக்ஸாம் வருதுங்க. ஸோ நாளைக்கு Group four examination வந்து வருது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அது எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஸோ என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணணும் எக்ஸாமுக்கு முந்தின நாள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். லாஸ்ட் டைம் நான் என்னென்ன தப்புகள்லாம் பண்ணேன், ஸோ அதனால் எனக்கு என்னென்ன ப்ரெஷர் வந்தது எக்ஸாம் அப்போது, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. வரிசையாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஆமாங்க, நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறேன் இந்த டைம் தான், அதாவது ஃபோர் தேர்ட்டி அந்த டைம் ஆகுது. ஸோ இது இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு நான் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு இருந்ததுங்க. ஸோ வந்து ரிவிஷன் வந்து விட்டுட்டு இருந்தேன். ஸோ மெயினாக அந்த தமிழில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சில இடங்கள்லாம் இருக்குது, முக்கியமான ஏரியா. ஸோ அதை மட்டும் நான் பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் ஒவ்வொன்றா இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து பார்க்க போகிறேன். ஸோ என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறது அதை ப அதையும் நம்ம வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகேங்க, Group four நாளைக்கு வருது, எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டுருங்க. கொஞ்சம் பேர் போடாமல் இருப்பீங்க எனக்கு தெரியும். ஸோ அவங்க எல்லோரும் இன்றைக்கி பிரிண்ட் அவுட் போட்டுருங்க. போட்டுட்டு பிளாக் பென் ஒரு செட்டு, ரெண்டு பென் எடுத்து வச்சுருங்க. ஸோ அது போக ஆதார் கார்டோட ஒரிஜினல் ப்ளஸ் அதோட ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருங்க. ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சுருங்க. ஃபோட்டோவோட ஃபோட்டோ காப்பி ஒரு ரெண்டு எடுத்துருங்க. ஸோ என்ன அப்படின்னா திடீர்னு வந்து ஓஎம்ஆர்லேயோ இல்லை அவங்களோட ஷீட்லேயோ வந்து ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஃபோட்டோ கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருங்க. இவ்வளோ தாங்க. ஃபோட்டோ இல்லைனா ப்ராப்ளம் இல்லை, மேக்ஸிமம் அந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது tnpscயில். இருந்தாலும் நம்ம நம்ம சேஃபாக இருந்துக்கிறது நல்லதில்லை. ஸோ அதனால் ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இதை தவிர்த்து வந்து அவ்வளோதான். அந்த original I D card, I D proof, அதோட ஜெராக்ஸு, அது போக வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு வாட்ச் வச்சுக்கோங்க, நார்மல் வாட்ச் வச்சுக்கோங்க. ஸோ உள்ள உடலை அப்படின்னா பேக்கில் வச்சுட்டு போயிருங்க. சில சென்டரில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ப்ளஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய பாட்டில், அது உங்களுக்கு தேவைப்படலாம் எக்ஸாம் டைத்தில். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் இன்றைக்கி எட்டாம் தேதி எல்லாருமே ஒரு ஹெவி ப்ரெஷரில் வந்து இருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ வந்து என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன சப்ஜெக்ட் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஒன்றும் இல்லை, தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இலக்கணம் ஏரியா வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இலக்கணம் ஏரியா பார்த்துக்கோங்க. ப்ளஸ் தமிழில் இருக்கக்கூடிய மெயினாக இருக்கக்கூடிய செய்யுள்கள், முக்கியமாக இருக்கக்கூடிய செய்யுள்கள் நம்ம சிலபஸ் வைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோமா, இதில் வந்து ஏதாவது பாயிண்ட் நமக்கு ஞாபகம் வருதா அப்படிங்கிறத லைட்டாக பாருங்கள். ஸோ சில விஷயங்கள் மட்டும் பார்க்கணுங்க மெயினாக, அந்த ஆர்த்தர்ஸு, ஆர்த்தர் எழுதின புக்ஸு, இந்த விஷயங்கள். ப்ளஸ் தமிழில் இருக்கக்கூடிய லெசன்ஸ், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மங்கையராய் பிறப்பதற்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் உண்டு. ஸோ அது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நிறைய லெசன்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த விருந்தோம்பல் பற்றி ஒரு லெசன் வந்துருக்கும். ஸோ அதில் நிறைய பாடல் வரிகள் வந்து கொடுத்துருப்பாங்க ஆர்த்தர்ஸை பற்றி. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும். அப்படி இல்லை இதையும் தாண்டி இன்னொரு ரெண்டு மூணு லெசன் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஸோ அந்த தமிழ் தமிழ் பற்றி சில லெசன் லெசன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த டென்த்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட் லெசன், இந்த மாதிரி சில லெசன்லாம் வந்து இருக்குங்க. ஸோ இதெல்லாம் இதுலேருந்துலாம் வந்து கொஷின் ஏரியா வந்து வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம படித்தாலும் கிராஸ் பண்ணியிருப்போம், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக படிக்க வேண்டிய இடம், அதை பார்த்துக்குங்க. இதை தவிர்த்து என்ன பார்க்கணும், தமிழில் இது இது இதுவே உங்களுக்கு வந்து போதும். இது மிச்சம்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதனால் நீங்கள் ரிவிஷன் விடுற டைம் இருக்காது எல்லாமே. ஸோ அதனால தான் நான் இதை மட்டும் ரிவிஷனோட சொல்கிறேன் தமிழில். இதை தவிர்த்து வந்து ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேரா சோழ பாண்டியர்கள் ஒரு ரவுண்டு வந்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து குப்தாஸ் ஒரு ரவுண்டு வந்துருங்க. இதை தாண்டி உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வாங்க. ஐஎன்எம் மெயினாக ஐஎன்எம் வந்து டைம் லைன் பார்த்து வச்சுக்கோங்க. மெயினாக இயர் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ இதை தவிர்த்து வந்து பாலிட்டி, பாலிட்டியில் ஆர்டிகல்ஸ் பார்த்துக்குங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, வேறு எதுவுமே பார்க்காதீங்க. நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த president, P M, C M, vice president, governor இதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. பாலிட்டி முடிஞ்சது. எக்கானமி, எக்கானமி அப்படிங்கும்போது எக்கானமியில் வந்து நீங்கள் மெயினாக அந்த மணி, டேக்ஸஸ்ஸு, இதை தவிர்த்து வந்து நம்ம ஆர்பிஐயோட டூல்ஸு, இதை மட்டும் வந்து பார்த்துக்குங்க. வேறு எதுவுமே பெருசாக வந்து பார்த்துக்காதீங்க. ஓகே, எக்கனாமிக் அப்புறம் வந்து பாலிட்டி சொல்லிட்டேன், ஹிஸ்ட்ரி சொல்லிட்டேன். ஜாகிரஃபி, ஜாகிரஃபி அப்படிங்கும்போது இந்த forest, forest types, soil, soil types, அப்புறம் ரிசோர்ஸஸ்ஸு, தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த ரிசோர்ஸஸ் இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரி இதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. எர்த்து, சோலார் சிஸ்டம், சோலார் சிஸ்டத்துலேருந்து தான் கொஷின் வந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வந்து ஒரு ரவுண்டு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்குங்க. அப்புறம் எர்த்து, ராக்ஸு, அப்புறம் வல்கனோஸு, அதோட டைப்ஸு, இவ்வளோ தான். அந்த கிளைமேட், ரெயின்ஃபால், இந்த டாபிக் மட்டும் வந்து லைட்டாக நீங்கள் எடுத்து வச்சுருக்க நோட்ஸ் ஒரு தடவை புரட்டி பார்த்துக்குங்க. ஸோ ஜாகிரஃபி முடிஞ்சுது. இது தாண்டி வேறு என்ன சப்ஜெக்ட் இருக்குது? Unit eight, unit nine. So unit eight, unit நைனுக்கு வந்து நீங்கள் வந்து டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள்கிட்ட நோட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிடுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க, பார்த்துக்கலாம். நிறைய இடத்துல வந்து யூனிட் எயிட்லாம் வந்து கவர் ஆகும் ஹிஸ்ட்ரிக்குள்ளேயே. அதனால் நீங்கள் அதையே வந்து பார்த்துக்கலாம். இதை தவிர்த்து வந்து வேறு என்ன இருக்குது? மேக்ஸு, மெயினாக மேக்ஸு. ஸோ மேக்ஸ் வந்து எல்லா டாப்பிக்கும் எடுத்து ஒரு ரவுண்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி எழுதி வச்சுருப்பீங்க என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாமே. அந்த மாதிரி எழுதி வைக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. எல்லா மாடல்லையும் ரெண்டு ரெண்டு சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க, போதும், வேறு எதுவுமே வேணாம். இன்றைக்கி வந்து நீங்கள் உட்காந்து ஓகே இதெல்லாம் பண்ண வேண்டியது, இதை தவிர்த்து தான் சப்ஜெக்ட் விட்டுருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி பண்ண வேண்டியது. இதை தவிர்த்து பண்ணக்கூடாதது அப்படின்ட்டு சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபுல்லாக உட்காந்து ரிவிஷன் பண்ணுறது எல்லா சப்ஜெக்ட்டையும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டையும் விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்டை நீங்கள் வீக்காக இருப்பீங்க, அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி படிக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா மித்த சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ப்ரெஷர் ஆயிருவீங்க, அதனால தான் சொல்கிறது இது. ஸோ அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எடுத்து வச்சுட்டு பார்க்கக்கூடாது. ப்ளஸ் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது, எதுவுமே வேணாம், நம்ம ட்ராப் பண்ணிட்டேன் நான் ப்ரிப்பரேஷனை, ரெண்டு நாள் ஆச்சு நான் எடுக்கலை அப்படின்னு வந்து இருக்காதீங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்ல மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா பார்த்துக்குங்க. அதாவது ஒரு ஜனவரிலேருந்தாவது பார்த்துருங்க, ஜான்லேருந்து ஏப்ரல் மே வரைக்கும் பார்த்து வச்சுட்டு போங்க. ஜான்லேருந்து வந்து எடுத்துருங்க. இல்லை நான் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபுல்லாக ஒரு ஒன் இயர்க்குள்ளதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ தான் கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ அதான் நீங்கள் பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் இந்த மாதிரி ஃபுல் ரிவிஷன் பண்ணுறதோ இல்லை பண்ணாமையே இருக்கிறதோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணிடாதீங்க. ஸோ இதை தவிர்த்து வந்து வேறு என்ன அப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காதீங்க. நான் லாஸ்ட் டைம் அப்படி தான் இருந்தது. அதான் வந்து சில விஷயங்கள் என்னென்னா இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம், இதெல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ண வேண்டாம், இதெல்லாம் நம்ம எதுக்கு ரிவிஷன் பண்ணிவிட்டு அப்படி இருக்காதீங்க. கண்டிப்பாக மறக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னடா லாஸ்ட் நேரத்தில் பயமுறுத்த நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி என்னோட அனுபவத்தில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன். அது மறக்கும் உங்களுக்கு அப்படின்னு ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னாலே அதை வந்து ரிவிஷன் பண்ணிடுங்க. சொல்லி பாருங்கள் புக்கிலேருந்து, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது ஓகே. இதை தவிர்த்து வந்து வேறு என்ன அப்படின்னா, நீங்கள் என்றைக்கு உட்காந்து ஃபுல் டெஸ்ட் எடுக்காதீங்க. ஸோ ஏன்னா நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்கிற அந்த வேலையை வந்து விட்டுருங்க. எந்த டெஸ்ட்டுமே போட்டு பார்க்க வேணாம். ஸோ நானே ஏதாச்சும் பிடிஎஃப் போட்டாலோ அதையும் போடாதீங்க. இல்லை ஏதாச்சும் டெலகிராம் சேனலில் ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் வரும், இதை போடலாமே அப்படின்னு தோணும். இத்தனை நாளாக தோணாதது இன்றைக்கி தோணும். ஆனால் அதெல்லாம் வந்து போடாதீங்க. ஏன் அப்படின்னா திடீர்னு தப்பாயிரும். நம்ம வந்து வேறு ஏதாவது மைண்ட் செட்டில் வந்து போடுவோம், தப்பாகும். அப்படி இல்லைனா ஏதாவது தெரியாமல் இருக்கும். ஸோ அதை நம்ம கரெக்டாக பா இன்றைக்கி பார்க்க நம்ம நேரத்துக்கு வரும். என்னடா இது கூட தெரிலையே, எப்படி நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்து போயிடுவீங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயத்துக்கு போயிடாதீங்க. ஏன் டெஸ்ட்டெல்லாம் வந்து போட்டு பார்க்காதீங்க. இது வரைக்கும் பண்ணது போதும், நம்ம படித்தது போதும், அதிலேருந்து தான் வரப்போகுது. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கலாம். ஓகே, இதை தவிர்த்து வேறு எதுவுமே வேறு வேறு எதுவுமே பெருசாக இல்லைங்க. இன்றைக்கி வந்து அதுதான், இதை மட்டும் பண்ணுங்கள். நைட்டு சீக்கிரமே தூங்கிடுங்க. எப்பவும் போல் நான் பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பேன் ப்ரோ, படிச்சுட்டு தான் தூங்குவேன், அது அப்படியே பழகிருச்சு, நான் பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் வந்து தூங்குறேன் அப்படின்னா மறுநாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டீங்க. இது வந்து அனுபவத்தில் சொல்கிறது. இது எல்லாருமே அதெல்லாம் நான் இருப்பேன் ப்ரோ, நார்மலாக நான் இருக்கல அப்படின்னீங்கன்னா அது கிடையாது. எக்ஸாம் ப்ரெஷர் வந்து வேறு. ஸோ நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மைண்டு. ஸோ எல்லாருக்குமே நிறைய பேருக்கு சென்டர் பக்கத்தில் இருக்கும், அவங்களாம் பார்த்து போய்க்கிங்க. சென்டர் பக்கத்தில் இல்லாதவங்க வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே கிளம்புறது நல்லது. ஓகேங்க, இதை தவிர்த்து வேறு எதுவும் வந்து இல்லை. ஸோ எல்லோரும் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. எல்லாருக்குமே ஆல் the best. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எல்லாருக்குமே ஆல் the பெஸ்ட்டுங்க. எல்லாருமே எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து, ஸோ எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து லைவில் பேசலாம். ஸோ எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, என்ன ஏது, கொஷின் பேப்பர் டிஸ்கஷனோ எதுவோ எதுனாலுமே நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீ நம்ம சேனலில் எப்போவுமே வந்துங்க எந்த எக்ஸாம்னாலுமே அஃபிஷியல் ஆன்சர் கீ வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆன்சர் கீ வந்து போட மாட்டோம். நிறைய சேனலில் எல்லாருமே வந்து போடுவாங்க, ஆனால் நம்ம வந்து போடுறது இல்லை. ஸோ என்ன அப்படின்னா நம்ம வந்து ஏதாச்சும் போடுவோம், அவங்க ஏதாச்சும் கொடுப்பாங்க, அப்புறம் அதில் ஏதாச்சும் முரண்பாடுகள் இருக்கும், அதுக்கப்புறம் அதை திருத்தி இன்னொரு வீடியோ போட வேண்டியது இருக்கும். ஸோ இதனாலேயே நம்ம வந்து போடுறதில்ல. மெயினாக அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆன்சரை வந்து சொல்லுவோம். மேபி வேணால் கொஷின் பேப்பர் டிஸ்கஷன் பண்ணலாம், எப்படி இருந்தது, ஹார்டாக இருந்துச்சா, இல்லை ஈஸியாக இருந்ததா, இல்லை எவ்வளோ கட் ஆஃப் ப்ரோ வரும், எவ்வளோ கொஷின்ஸ் ப்ரோ எல்லோரும் போட்டிருப்பாங்க, வாய்ப்பு இருக்கா, என்ன ஏது, ஸோ அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பேசலாங்க ஈவினிங். ஓகேங்க, அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லைங்க. எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. எதை படிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா போதுமானது. ஸோ அதை தவிர்த்து உங்களுக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் எனக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் மறக்காமல் படிச்சிருங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. எக்ஸாம் எழுதிட்டு பார்க்கலாங்க.